தகப்பனினுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நமக்காக அவர் இந்த பூமிக்குள்ள கடவுளாக வரலங்க, மனுஷனாக இந்த உலகத்திற்குள்ள இறங்கி வந்து காலடி பதித்தார். ஒரு ஸ்கூல்ல டீச்சர் கேட்டிருக்கிறாங்க, ஏம்பா உங்களுக்கு எல்லாம் இப்ப கடவுள் வந்து ஒரு வரம் கொடுக்கிறாரு, நீங்க நினைச்ச மாதிரி மாறிக்கலாம், அப்படின்னா என்ன மாதிரி நீங்க மாறிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஒருத்தன் சொல்றான் நான் யானையா மாறுவேன், ஒருத்தன் சொல்றான் நான் சிங்கமா மாறுவேன், ஒருத்தன் சொல்றான் நான் புலியா மாறுவேன், ஒருத்தன் சொல்றான் நான் ஒட்டகச்சிவிங்கியா மாறுவேன், இப்படி பெரிய பெரிய மிருகங்களெல்லாம் மாறிப்பான் அப்படின்னு சொல்லிக்கிற வேலையில டீச்சர் கேட்கிறாங்க, ஏம்பா அதான் இந்த எறும்பு இருக்கு இல்லையா, எறும்பு போல யாரும் மாறிக்க ஆசைப்படலையா? அதுக்கு பசங்க சொல்றாங்க, எறும்பா அது சின்ன ஒண்ணு, அது சும்மா காலில் மிதிபட்டு போயிடும், அது போல யாரு மாற ஆசைப்படுவாங்க? அன்பின் உள்ளங்களே, இது உண்மை. எறும்பை போன்றுதான் நாம் அத்தனை பேர் இந்த உலகத்துல இருக்கிறோம் கடவுளது பார்வையில். அவரு நம்ம பார்க்கிற வேளையில நம்ம எல்லாரும் பெரிய பெரிய மனுஷர்களாகவா இருக்கிறோம்? கிடையாதே, சின்ன மனிதர்களாக, சின்ன ஒண்ணு, இந்த எறும்பை போன்றுதானே இருக்கிறோம். ஆனா இந்த எறும்பை போன்றவர்களாக இருக்கக்கூடிய நம்மை கூட அவர் மதித்து நம்முடைய உறவில் அவர் வந்திருக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு அழகாக நம்ம மொத வாசகத்துல பார்க்கிறோம். அவர் நமக்காக கீழ்ப்படிந்து, தகப்பனினுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நமக்காக அவர் இந்த பூமிக்குள்ள கடவுளாக வரலங்க, மனுஷனாக இந்த உலகத்திற்குள்ள இறங்கி வந்து காலடி பதித்தார் அப்படின்னு. அப்படி அவர் காலடி பதித்தபடியினால் நாம் அத்தனை பேரும் மகிழ்வை காண வேண்டும் என்பதற்காக அவர் துன்பப்பட்டார். அவருடைய துன்பம், அந்த துன்பத்தின் மூலமாக அவர் காண்பித்த அந்த கீழ்ப்படிதல் நமக்குத்தான் ஆசிரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகவே எறும்பை போன்று சின்னதாக கருதப்படக்கூடிய நம்மையே அவர் நேசித்து நமக்காக அவர் கீழே இறங்கி வந்து துன்பப்பட்டு தன்னுடைய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தி நம்மை மீட்டு கொண்டார் அப்படின்னு சொன்னா, நாம் அவருக்காக ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா? அவரை போன்று நாம் சாகெல்லாம் வேண்டாம், அவருக்காக நாம் சாகவே வேண்டாம். ஏன்னா அவருக்காக அவரது நற்செய்தியை எடுத்துரைப்பதற்காக உலகத்தில் பறைசாற்றுவதற்காக எத்தனையோ பேர் வேத சாட்சிகளாக செத்து போனார்கள். அந்த காலம் முடிந்து விட்டது. இப்போ நாம சாக தேவையில்ல, நாம இறந்துதான் மரித்துத்தான் அவரது நற்செய்தியை பரப்பணும் அப்படின்னு சொல்லுகின்ற கட்டாயமே கிடையாது. மாறாக நாம் அவருக்காக வாழலாம் இல்லையா? அவரை போன்று இந்த உலகத்தில் நாம் வாழ முயற்சி செய்யலாம் இல்லையா?
அவர் நமக்காக மனித உரு எடுத்து கீழ்ப்படிந்து மரணத்தை தழுவிக்கொண்டார். நாம் அவரை மதிக்கும் முகமாக அவரை போன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்கு தீமை செய்பவர்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு அன்பை கொடுத்து அவர்களுக்கு இரக்கத்தை காண்பித்து வாழ முடியாதா என்ன? முயற்சிதான் செய்து பார்ப்போமே. அப்படி வாழ்வோமாக இருந்தால் நாம் எண்ணிக்கூட பார்க்க முடியாத பல ஆசிர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கை மீது வந்து இறங்க நாம் வாழ்விலே மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்ளலாம். ஆமென்.